அனைவருக்கும் வணக்கம். மகா sasti virtham 7 நாட்கள் விரதம் இருப்பவர்களுக்கு ஒரு சில கேள்வி பதில்கள் இருக்குது. அந்த கேள்விக்கான பதில்கள் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதில் முக்கியமான கேள்விகள் நிறைய இருக்குது. அந்த கேள்வியை ஒவ்வொன்றாக என்னென்னு பார்க்கலாம். sasti virtham பார்த்தீங்கன்னா எல்லோருமே பொதுவாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விரதம் தான். நம்ம குழந்தை பாக்கியத்திற்காக மட்டும் இல்லை, எல்லா வித சகலத்திற்கும் நம்ம வந்து விரதம் இருக்கலாம். சொந்த வீடோ, ஒரு திருமணமோ, ஒரு குழந்தை பாக்கியமோ, இல்லை வேறு ஏதேனும் பணம் சம்மந்தப்பட்டதுக்கு, ஒரு ப்ரொமோஷனுக்கு, எதில் எல்லாத்திற்குமே நம்ம வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். கடன் தொல்லை நீங்குவதற்கு கூட வழிபாடு செய்யும்போது நமக்கு அதிலிருந்து விமோச்சனம் சீக்கிரமாக கிடைக்கும். சீக்கிரமாக நம்ம வந்து அந்த கடன் தொல்லையிலேருந்து விடுபட முடியும். கர்மா குறையும். ஸோ கர்மா தான் நமக்கு கடன் அதிகரிக்கும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஸோ அந்த கர்மாலாம் நம்மளை விட்டு விலகும், பாவங்கள் குறையும், புண்ணியங்கள் அதிகரிக்கும். நமக்கு வந்து இல்லை எல்லாமே எனக்கு நல்லா தான் இருக்குது, எனக்கு தான் அதிகமாக கோபம் வருது, எனக்கு எதுவுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல, எதற்கெடுத்தாலும் எனக்கு டென்ஷன் ஆகுது, எனக்குள்ளே ஒரு சில குணங்கள் நான் மாற்றணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடிய மாட்டேங்குது, அப்படி இருப்பவர்கள் கூட விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது அது நிச்சயமாக மாறும். சொல்லுவாங்களே, அந்த குரோதம், அந்த ஒரு சில ஒரு வகையான கேரக்டர்லாம் நமக்கு மாறணும் அப்படின்னு விரதம் இருக்கிறோம் அப்படின்னு நிச்சயமாக மாறும். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கேள்வி பதில்கள் நம்ம பார்க்கலாம். முதலாவதாக கேட்ட, அடிக்கடி கேட்ட கேள்வி வந்து, இந்த சஷ்டி விரதத்திற்கு வந்து திருமணம் நடக்கணும் அப்படிங்கிறவங்க விரதம் இருக்கலாமா அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. தாராளமாக விரதம் இருக்கலாம். திருமணத்திற்காக விரதம் இருப்பது ரொம்ப சிறப்பு. நீங்கள் எந்த நாள் நிறைவு செய்ய வேண்டும் அப்படின்னா திருக்கல்யாணம் அன்று தான் நீங்கள் நிறைவு செய்ய வேண்டும். திருமணத்திற்காக வழிபாடு செய்பவர்கள் அனைவருமே திருக்கல்யாணம் அன்று மாலை 6 மணிக்கு மேலே தான் உங்களுடைய விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இப்போ நீங்கள் 7 நாள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா, சஷ்டி ஆரம்பிக்கிற அன்று முதல் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா 7வது நாள் நிறைவு செய்யுங்க. இல்லைங்க நான் ஒரு நாள் சூரசம்ஹாரம் தான் கணக்கெடுக்க போகிறேன் அப்படின்னா 27ஆம் தேதி சூரசம்ஹாரம் அன்று நீங்கள் விரதம் ஸ்டார்ட் பண்ணி திருக்கல்யாணத்தில் போய் நம்ம கலந்துக்கிட்டு திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே நிறைவு செய்யலாம். திருமணத்திற்காக வழிபாடு செய்பவர்களும் திருக்கல்யாணம் அன்று தான் நிறைவு செய்ய வேண்டும். இது முக்கியமான விஷயம். இப்போ குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்பவர்களும் திருக்கல்யாணம் அன்று நிறைவு செய்யலாம். ஆனால் நிறைய பேர் வந்து 6 நாள் மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, 6 நாட்கள் மட்டும்தான் வழிபாடு செய்கிறீங்க. அதில் வந்து தவறு கிடையாது. தாராளமாக சூரசம்ஹாரம் அன்று நம்ம நிறைவு செய்யலாம். 7வது நாள் நிறைவுங்கிறது பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கிற நாள், ரொம்ப மகிழ்ச்சியாக அவர் இருப்பார், ஸோ நம்ம கேட்குறதெல்லாம் கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்திற்காக நம்ம 7ஆம் நாள் நிறைவு நிறைய பேர் செய்கிறாங்க. ஸோ 6 நாளும் நிறைவு செய்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் திருமணத்திற்காக வழிபாடு செய்கிறவங்களாம் கட்டாயமான முறையில் நீங்கள் திருக்கல்யாணம் அன்று நிறைவு செய்யுங்க. உங்களுக்கு அடுத்த வருடத்திற்குள்ள கட்டாயமாக நல்ல வரன் அமைந்திருக்கும். இப்போ நிறைய பேருக்கு ஒரு சில டவுட் பார்த்தீங்கன்னா, திருமணம் நடக்கணும், என்னுடைய பசங்க விரதம் இல்லை, இல்லை என் அண்ணனுக்காக திருமணம் நடக்கணும், நான் விரதம் இருக்கலாமா? என் தம்பிக்காக திருமணம் நடக்கணும், என்னோட சகோதரிக்காக திருமணம் நடக்கணும், ஸோ மற்றவங்களுக்காக விரதம் இருக்கலாமான்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. உங்களுடைய ரத்த பந்த சொந்தம்னா தாராளமாக இருக்கலாம், தவறு இல்லை. இது வந்து ஒரு பாசத்தின் வெளிப்பாடு தான். நீங்கள் அவங்களுக்காக விரதம் இருக்கலாம், தவறே கிடையாது. ஆனால் அவர்கள் விரதம் இருப்பது இன்னமும் நல்லா ஒரு பலன் கிடைக்கும். இப்போ யார் வயிறு பசிக்குதோ அவங்க சாப்பிட்டா தான் நமக்கு வயிறு நிறையும் இல்லையா? அந்த கான்செப்ட் தான். இருந்தாலும் நம்ம பாசத்திற்கு நம்ம மதிப்பு கொடுத்து விரதம் இருக்கும்போது அந்த முருகனுடைய அருள் நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா திருமணம் அவங்களுக்கு நடக்கும். தாராளமாக விரதம் இருக்கலாம். அவங்களும் விரதம் இருக்க சொல்லுங்க. இல்லை அப்படின்னா ஓகே, பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து அவங்களுக்காக விரதம் இருக்கலாம். அதாவது ஒரு தாய் வந்து பிள்ளைங்களுக்காக விரதம் இருக்கலாம், கூட பிறந்தவங்களுக்காக வந்து சகோதரி சகோதரன் விரதம் இருக்கலாம். திருமணத்திற்காக விரதம் இருப்பவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணத்தை பார்த்து தரிசனம் செய்வது ரொம்ப நல்லது. இப்போ வந்து நிறைய கோவிலில் வந்து திருக்கல்யாணம் பண்ண மாட்டாங்க, சின்ன கோவிலுக்கெல்லாம் பண்ண மாட்டாங்களே. கொஞ்சம் பெரிய கோவிலாக இருந்தால் திருக்கல்யாணம் அங்கே ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. ஸோ சின்ன சின்ன கோவில் தான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது, அங்கே திருக்கல்யாணம்லாம் இல்லை, சும்மா சாதாரணமாக பூஜை தான் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் போயிட்டு சுவாமி கும்பிட்டு வந்து நீங்கள் வீட்டிலே நிறைவு செய்யலாம். திருக்கல்யாணம் பார்க்கறதுக்கான அமைப்பு நமக்கு கிடைச்சதுன்னா அதை பார்த்துட்டு வந்து நம்ம நிறைவு செய்வது ரொம்ப நல்லது. ஸோ நம்ம வந்து வீட்டில் இருக்கிற மாதிரியும் நம்ம நிறைவு செய்யலாம். நிறைய பேர் வந்து அடுத்த முக்கியமான கேள்வி கேட்டிருந்தது வந்து, எங்களால் கோவிலுக்கு போக முடியாது, நாங்கள் வீட்டில் இருந்தபடியே நம்ம விரதத்தை பூர்த்தி செய்யலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக செய்யலாம். இப்போ நம்ம கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா கோவிலுக்கு போயிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு அங்கே கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டு கூட நம்ம விரதம் நிறைவு செய்யலாம். ஏன்னா நிறைய கோவிலில் பார்த்தீங்கன்னா சூர சம்ஹாரம் அன்று பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுப்பாங்க, சாப்பிடலாம் நம்ம போயிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது தாராளமாக நம்ம நிறைவு செய்யலாம். அங்கே கொடுக்குற பிரசாதத்தை நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். நான் விரதம் இருக்கிறேன், ஆனால் திருக்கல்யாணம் அன்று தான் நான் வந்து நிறைவு செய்வேன் அப்படி இருந்தாலும் பிரசாதத்தை சாப்பிடலாம். சுவாமியோட பிரசாதம் நம்ம தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கேள்விகள் வந்து, நான் விரதம் இருக்கிறேன், கணவன் மனைவி ஒன்று சேரலாமா, தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கலாமா அப்படிங்கிறது கேட்டிருந்தேங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பொதுவாக விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப நல்லது. ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருப்பது ரொம்ப நல்லது. முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 7 நாட்களும் விரதம் இருக்கிற ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து நிறைவு செய்கிற வரை நீங்கள் தாம்பத்தியத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சரி, நாங்கள் அவசியமாக எங்களுக்கு வந்து தாம்பத்திய வாழ்க்கையில் இருந்து தான் ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறவங்களும் கேட்டிருந்தீங்க. அதாவது குழந்தைக்காக ட்ரை பண்ணுறவங்க டாக்டர் அட்வைஸ் படி நாங்கள் வந்து ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து தாம்பத்தியத்தில் இருக்கலாமா, இல்லை நான் விரதம் இருக்கலாமா, இல்லை வேண்டாமான்னு கேட்டிருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னா இது வந்து கடவுளுடைய செயல் தான். நீங்கள் வந்து இதற்கெல்லாம் போட்டு குழம்பிக்க தேவையில்லை. நீங்கள் குழந்தைக்காக ட்ரை பண்ணுறீங்க, டாக்டருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்குது அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதே ஃபாலோ பண்ணுங்கள். ஒருவேளை நான் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக விரதம் இருந்து நீங்கள் வந்து தாம்பத்திய வாழ்க்கையில் இருங்க. இது யாருக்காக அப்படின்னா குழந்தைக்காக ட்ரை பண்ணுறீங்க இல்லையா, அவங்களுக்காக மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஒரு நம்ம நார்மலாக ஒரு கணவன் மனைவி வாழும்போது இந்த நாளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது.
குழந்தைக்காக ட்ரை பண்ணுறவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா, டாக்டரோட அட்வைஸ் இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள், ஏன்னா அதற்காக நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்கலாம் டாக்டர் என்ன ஒரு டேட்டு சொல்கிறாங்களோ அந்த டேட்டில் தான் நம்ம ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க, டாக்டர் சொல்லுவாங்க. ஸோ அந்த டேட்டை வந்து உங்களுக்கு இந்த 7 நாட்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னு நீங்கள் தாராளமாக ஒன்றா இருந்துக்கோங்க, ஒன்று தவறு இல்லை. ஏன்னா இது நீங்கள் குழந்தைக்காக ட்ரை பண்ணுறீங்க, குழந்தைக்காக தான் நீங்கள் முருகனே வழிபாடு செய்கிறீங்க, குழந்தைக்காக தான் முருகன்கிட்ட விரதமும் இருக்கிறீங்க, குழந்தைக்காக தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அதற்காக நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை நீங்கள் சரியாக பண்ணிக்கிடலாம். சரி, நான் விரதம் அப்படின்னா இருக்க வேண்டாமானா தாராளமாக நீங்கள் விரதம் இருங்க. நீங்கள் குழந்தைக்காக விரதம் இருந்தாலும், நீங்கள் தாம்பத்தியத்தில் இருந்தாலும், நீங்கள் வந்து நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணுங்க போதும். நீங்கள் என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, அதாவது குழந்தைக்காக ட்ரை பண்ணுறவர்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம், நான் தாம்பத்தியத்தில் இருந்தே ஆகணும் அப்படி இருப்பவர்கள் வந்து நீங்கள் வந்து கட்டாயமாக விரதம் இருக்கலாமா, தாராளமாக இருக்கலாம். காப்பு கட்ட வேண்டாம், கலசமும் வைக்க வேண்டாம். நீங்கள் முருகனுடைய படமோ சிலையோ இருக்குதுன்னா அதற்கு மட்டும் நீங்கள் பூஜை செய்து வழிபாடு செய்யுங்க, விரதம் இருந்துக்கோங்க. அடுத்து நீங்கள் முக்கியமாக இரண்டாவதாக ஃபாலோ பண்ணுறது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து தாம்பத்தியத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பெட்ஷீட்டை நீங்கள் கட்டாயமாக பார்த்தீங்கன்னா சுத்தப்படுத்திடணும். வாஷ் பண்ணுறது மிக மிக நல்லது. இதில் முக்கியமானது நிறைய பேர் வந்து குளிரான இடத்துல இருப்பீங்க. ஸோ அவங்களால வந்து வாஷ் பண்ண முடியாது. ஏன்னா எப்போவுமே கம்பளி அந்த மாதிரிலாம் நம்ம குளிர் இடத்துல வந்து அதிகமாக நம்ம இருக்கும்போது அந்த ஏரியாலாம் நான் எப்போ பார்த்தாலும் வாஷ் பண்ண முடியாது. மாதத்திற்கோ இல்லை 3 மாதத்திற்கு ஒரு முறை தான் அந்த பெட்ஷீட்டெல்லாம் ஃபுல்லாக எல்லாருமே அலசுவாங்க. ஸோ காய வைக்கிறது மிக மிக கடினம். அதுவும் பார்த்துட்டா மழை பெய்கிறது அப்படின்னு சுத்தம் காய வைக்கவே முடியாது. ஸோ அப்படி இருப்பவர்கள் லேசான பெட்ஷீட்டு, நமக்கு ஒரு சில பெட்ஷீட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், அந்த பெட்ஷீட் அலசுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக காய்ந்துடும். அதற்கு அந்த பெட்ஷீட்டை வந்து நல்லா முரடான பெட்ஷீட்டு முதல்ல போட்டிருக்கீங்கன்னா அதற்கு மேலே லேசான பெட்ஷீட்டை வந்து விரிச்சிட்டு நீங்கள் வந்து அதை பயன்படுத்திட்டு அதற்கப்புறம் நீங்கள் இதை வாஷ் பண்ணிக்கலாம். அதாவது நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. அதாவது இப்போ வந்து ஒரு கணவன் மனைவி குழந்தைக்காக ட்ரை பண்ணுறவர்கள் நீங்கள் ஒன்றா இருந்து தான் ஆகணும் டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய பெட்ஷீட்டை வந்து அலச முடியாது, அது அவ்வளோ வெயிட்டாக இருக்கும், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, மழை பேர பெஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படி இருப்பவர்கள்லாம் அந்த பெட்ஷீட்டுக்கு மேலே முரடா போட்டிருக்கிறீங்க அப்படின்னா அதற்கு மேலே லேசான ஒரு பெட்ஷீட்டை விரிச்சுக்கோங்க. அதாவது நமக்கு ரொம்ப லேசாக இருக்கும் ஒரு சில பெட்ஷீட்டு, அந்த பெட்ஷீட்டை வந்து நீங்கள் விரித்து பயன்படுத்திட்டு காலையில் அதை வந்து அலசிருங்க. சரிங்க, எனக்கு அதுவும் முடியாது அப்படி இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா, இல்லை என்னால் அலசவே முடியாது என்னோடய பெட்ஷீட்டை வந்து எனக்கு சூழ்நிலை அப்படி இருக்குது, மழை இப்போ வந்து நல்ல மழை சீசன் காய வைக்க முடியாது அப்படி இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா, முடியாத பட்சத்தில் மட்டும் சொல்கிறேன், அந்த பெட்டை வந்து நீங்கள் உழப்பாதீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் பயன்படுத்தாதீங்க, காலை நேரத்தில் பயன்படுத்தாதீங்க. இரவு தூங்குறதுக்கு மட்டும் நீங்கள் அந்த பெட்டை வந்து அதில் உட்காரது செய்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. மற்றபடி வந்து அந்த பெட்டை வந்து தொடாமல் இருப்பதே ரொம்ப நல்லது. இது வந்து அலச முடியாத பட்சத்தில் மட்டும் நான் சொல்கிறேன். எதற்காக அப்படின்னா நீங்கள் விரதம் இருக்கிறீங்களா அதற்காக தான் இதை சொல்கிறேன். இல்லை நான் விரதம் இல்லை அப்படின்னா பிரச்சனை கிடையாது. விரதம் இருக்கும்போது நம்ம ஒரு சிலது ஃபாலோ பண்ணும்போது நமக்கு ரொம்ப நல்லது.
அடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறது என்ன அப்படின்னா, கட்டாயமாக தலைக்கு குளிக்கணும். அதை நீங்கள் கட்டாயமாக செய்தே ஆகணும். சுடுதண்ணி வச்சியாவது நீங்கள் தலை குளிச்சுக்கோங்க. ஆனால் தலை குளிக்கணும். விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா இரவு நேரம் ஒன்றாக இருக்கீங்கன்னா காலையில் எழுந்து தலைக்கு குளிச்சிடுங்க. அதுவே ரொம்ப ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து எனக்கு சேராது, என்னால் தலை குளிக்க முடியாது அப்படி இருப்பவர்கள் மஞ்சள் தண்ணீரை தெளிச்சுக்கோங்க. முடிந்த அளவுக்கு தலை குளிக்க ட்ரை பண்ணுங்க. மஞ்சள் நீரை நீங்கள் தலையில் தெளிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் நமக்கு அந்த தோஷம் இருக்காது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஸோ மஞ்சள் நீரை தெளிச்சுட்டு நீங்கள் அதற்கப்புறம் விளக்கு போடலாம். இதுவும் முடியாத பட்சத்தில் மட்டும்தான். முடியும் அப்படின்னா கட்டாயமாக தலை குளிச்சுக்கோங்க. வீடு தினமும் சுத்தப்படுத்தணுமா அப்படின்னா தேவையில்லை. நீங்கள் உங்களோட முடிந்தால் உங்கள் பெட்ரூமை தொடச்சி விட்டுக்கோங்க, பூஜை ரூமை தொடச்சி விட்டுக்கோங்க. மற்ற நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம துடைக்க தேவையில்லை. வாரத்துக்கு அந்த 7 நாட்களில் ஒரு 2 நாள் தொடச்சா போதும். சூரசம்ஹாரம் அன்று முடிந்த பிறகு கூட தொடச்சா கூட போதும். இல்லை நான் துடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தொடச்சிக்கோங்க, தவறே இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லது. முடிந்த அளவுக்கு பெட்ரூம் கட்டாயமாக தொடச்சி விட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, தாம்பத்தியத்தில் இருந்தால் ஆகணும் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மனசை போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பிக்காதீங்க. கடவுளுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். நீங்கள் குழந்தைக்காக தான் ட்ரை பண்ணுறீங்க. முருகர் வந்து அதை ஏற்றுக்கொள்வார். நீங்கள் வந்து மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. ஏன்னா எல்லாருமே சொல்கிறது விரதம் இருக்கிறோம் அப்படின்னு சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ அதுதான் உண்மையும் கூட. நீங்கள் வந்து குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களை மட்டும்தான் நான் சொல்கிறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டாயமாக சுத்தபத்தமாக இருந்து தான் நம்ம இந்த விரதம்லாம் இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். குழந்தைக்காக ட்ரை பண்ணுறவங்க நீங்கள் வந்து டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதைப்படி நடத்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த நான் சொன்ன 2-3 மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக முருகன் வந்து அடுத்த வருடத்திற்குள்ளே உங்களுக்கு கட்டாயமாக குழந்தை பாக்கியம் வந்து கொடுப்பாரு. நம்பிக்கையுடன் இருங்க. ஸோ இந்த தாம்பத்திய டாபிக் வந்து உங்களுக்கு கிளியராக ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா முதல் நாள்லேயே பார்த்தீங்கன்னா அது சஷ்டி நமக்கு ஆரம்பிக்கிற முதல் நாளே எனக்கு பீரியட்ஸ் இருக்குது, இல்லை எனக்கு அன்றைக்கி தான் முதல் நாளில் பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படி இருப்பவர்கள் நான் எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. அதாவது நீங்கள் விளக்கு மட்டும்தான் போட வேணாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கிறவங்களுக்கு நம்ம எப்படிலாம் ஃபாலோ பண்ணுவோமோ அதே போல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. காலையில் எழுந்திரிச்சு குளிச்சிருங்க. குளிச்சுட்டு சஷ்டி கவசம் உட்காந்து படிங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து பாடல்களை கேளுங்க. ஓம் சரவணபவாய நமக்கு 108 முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் அன்றாட வேலையை பாருங்கள். அந்த நாள் முழுவதும் முருகனை மட்டும் நினைத்து கொண்டே இருங்க. பொழுதுபோக்கு நாடகம்லாம் பார்ப்பது கொஞ்சம் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. முருகனை மட்டும் நம்ம நினைத்து கொண்டே இருக்கணும். மாலை 6 மணிக்கு மேலே மறுபடியும் நீங்கள் விரத சாப்பாடு ஏதாவது சமைச்சு நீங்கள் சாப்பிட்டுட்டு முதல் நாள் விரதத்தை நிறைவு செய்துட்டு பிறகு அதுக்கடுத்து இரண்டாம் நாள் விரதத்துக்கு நீங்கள் ஸ்டார்ட் ஆகிக்கலாம். அதே போல் தான் நீங்கள் பண்ணிக்கலாம். காலையில் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு நீங்கள் விளக்கு மட்டும் தான் போட முடியாது, சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அன்றாட வேலைகளை பாருங்கள். அப்புறம் மாலை சாயங்கால நேரத்தில் விரத சாப்பாடு சமைச்சிட்டு சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணிவிட்டு இல்லைன்னா ஓம் சரவணபவாய நமக்கு மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் விரத சாப்பாடு சாப்பிட்டு ரெண்டாவது நாள் விரதத்துக்கான நிறைவு செய்துக்கோங்க. அடுத்து மூன்றாம் நாள் அதற்குள்ளே உங்களுக்கு பீரியட்ஸ் டேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வீடை வந்து சுத்தப்படுத்திட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றி வைத்துட்டு வழிபாடு செய்யுங்க. ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இப்போ வந்து எனக்கு வந்து முதல் நாள் சஷ்டி ஆரம்பிக்கிற அன்னைக்கு 4வது நாள் 5வது நாள் இருக்குது, நான் என்ன செய்ய அப்படிங்கிறதும் கேட்டிருந்தீங்க. அதாவது 4th day 5th டே உங்களுக்கு ப்ளீட் ஆகுது அப்படின்னு நீங்கள் நான் சொன்னது போல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல் நாள் எப்படி நீங்கள் வந்து 4வது நாள் எனக்கு பீரியட்ஸ் டேட் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் வந்து சஷ்டி கவசம்லாம் பாராயணம் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே இந்த விரதத்தை வந்து தொடர்ச்சியாக கண்டினியூ பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு 5 நாள் முடிஞ்ச பிறகு நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு 5th டே 5வது நாள் இருக்குது, ஆனால் எனக்கு ப்ளீட் ஆகாது, நான் வந்து பூஜை பண்ணலாமா அப்படின்னு உங்களுக்கு வந்து 3 நாட்கள் தான் போகும் அப்படிங்கிறது 100% கன்ஃபார்மாக தெரியுது அப்படின்னு நீங்கள் வந்து குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு நீங்கள் போயிட்டு விளக்கு ஏற்றி வைத்துட்டு சுவாமி கும்பிட்டு விரதத்தை தொடங்கலாம். இது வந்து எனக்கு வந்து 3 நாட்கள் ப்ளீட் ஆகும், அதுக்கப்புறம்லாம் எனக்கு வந்து டேட் இது ஆகாது, ப்ளீட் ஆகாது அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் வந்து 4வது நாள் 5வது நாள் இருக்குது அப்படின்னா சுவாமி கும்பிட்டுக்கலாம். இல்லைங்க எனக்கு வந்து எப்படியாவது கண்ணில் படும், எனக்கு ப்ளீட் ஆகும் அப்படின்னா 5 நாள் முடியணும். சரிங்களா? பொதுவாக 3 நாள் கணக்கு இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா 1 நாள் 2 நாள் மட்டும் டேட்டு போகும் பார்த்தீங்களா, அந்த பீரியட்ஸ் போகும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு 4 நாள் 5 நாள் போகிறவங்களுக்கு 5 நாள் முடியணும். அதற்கப்புறம் நம்ம வந்து வீடெல்லாம் தொடச்சிட்டு அதற்கப்புறம் தான் நம்ம வந்து சுவாமி கும்பிடணும். அடுத்த கேள்வி, நமக்கு வந்து மழை சீசனாக இருக்குது, நமக்கு பெட்ஷீட்டை துவைக்கணுமா கட்டாயமாக, வீடை க்ளீன் பண்ணணுமா அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விரதம் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா பொதுவாக எல்லோருமே செய்வது வீடை க்ளீன் பண்ணுறது, விளக்கு சுத்தப்படுத்துறது, பிறகு பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டை வந்து நம்ம துவைக்கிறது. அதாவது போர்வையை சொல்வோம் இல்லையா, போர்வையெல்லாம் நம்ம துவைக்கணும், தலகாணி உறை போர்வையெல்லாம் துவைப்பாங்க. இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒரு வேளை இப்போ உங்களுக்கு வந்து மழை காலமாக இருக்கு இல்லையா, என்னால் முடியல, எனக்கு காய வைக்க கூட இடம் இல்லை, அப்படி இருப்பவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா புதிதாக இருக்கிற பெட்ஷீட்டை விரித்து வச்சுட்டு இந்த பெட்ஷீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துருங்க. பழசை எடுத்துட்டு ஒரு கட்டப்பையிலையோ அல்லது ஒரு பேக்லையோ மடித்து வச்சுருங்க, வச்சு ஒரு ஓரமாக வச்சுருங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கிறப்ப எடுத்து நீங்கள் அலசுங்க. வேறு வழி இது வந்து ஆப்ஷன் இல்லை. ஏன்னா காய வைக்கணும் இல்லையா, காய வைக்கிறதுக்கு நமக்கு ஆப்ஷனே இல்லை. மழை ஒன்று பெய்யுது அப்படின்னா அது நின்னா தானே நம்ம காய வைக்க முடியும். ஸோ அப்படி இருப்பவர்கள் அந்த பெட்ஷீட்லாம் எடுத்து ஒரு பையில மடித்து வச்சுருங்க. இது உங்களுக்கு வந்து இது பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வீடை வந்து சுத்தம் படுத்த முடியல அப்படின்னா தொடச்சி விட்டுருங்க. பூஜை ரொம்ப கட்டாயமாக தொடச்சி விட்டுருங்க. வீட்டில் வந்து நீங்கள் அதற்கு தீபாவளிக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் நான்வெஜ் எடுத்துருக்குறீங்க அப்படின்னா கட்டாயமாக தொடச்சி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஒருவேளை நான்வெஜ்லாம் எதுவும் பிள்ளைங்கள சுத்தமாக தான் இருக்குது வீடு அப்படின்னா நீங்கள் வந்து பூஜை ரூம் மட்டும் தொடச்சா போதும். விளக்குலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மட்டும் சுத்தப்படுத்தினா போதும். அதாவது முதல் நாள் ஸ்டார்ட் பண்ணும்போதே 6 விளக்கு வந்து நீங்கள் சுத்தப்படுத்தி வச்சுருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா தினமெல்லாம் நீங்கள் சுத்தப்படுத்த வேண்டாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விளக்காவும் எக்ஸ்ட்ரா நம்ம ஏற்றி கொண்டே தான் நம்ம போவோம். அதனால் முதல் நாளே சுத்தம் பண்ணி வச்சுருங்க. அல்லது எனக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, நான் வந்து விளக்கு சுத்தமாக எடுத்த மாட்டேன் அப்படின்னா புதன்கிழமை காலையில் சீக்கிரமாக எழுந்திருப்பீங்க இல்லையா, அந்த நேரம் வந்து சுத்தப்படுத்தி வச்சுருங்க. அதாவது காலை நேரம் விரதம் இருப்பதெல்லாம் காலை ஒரு 7 மணிக்குள்ளேயாவது நீங்கள் வந்து வழிபாடு செய்து முடிச்சிடணும். பிரம்ம முகூர்த்த நேரத்துலேருந்து காலையில் 7 மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இதில் நிறைய பேர் வந்து காப்பு கட்டி விரதம் இருக்கிறவங்களாம் கேட்டிருந்தீங்க, அதற்கான பதிவு நான் கொடுத்துருப்பேன். வேணுங்கிறவங்க நீங்கள் பார்த்துக்கோங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்துக்கொள்ளணும். இனி நம்ம நிறைய தகவல் இருக்குது. 7 நாட்களில் நிறைய தகவல் நம்ம பார்க்க போகிறோம். முருகன் பற்றிய தகவல் பார்க்க போகிறோம். முருகனுக்கு முதல் நாள் எப்படி பூஜை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நான் அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். என்னென்ன நைவேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.